கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பல மாற்றங்கள், பல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கலாம். ஆனா எல்லாமே கடவுளுடைய சித்தத்தின்படியும் நன்மைக்கும் நடக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குமா? ஒரு முறை ஒரு காட்டில் ஒரு சிங்கத்துக்கு வேட்டையாடும் போது அடிபட்டு அதோடைய சுண்டு விரல் துண்டா போயிடுச்சு. அதனால அந்த சிங்கத்தோட குகைக்கு வெளியே மிருகங்கள்லாம் இருந்து அதை துக்கம் விசாரிச்சிட்டு இருந்தாங்க. சிங்கராணியும் ரொம்ப கவலையாகவே இருந்தாங்க. அப்போ நின்றுட்டு இருந்த வரிசையில் எப்படியோ நடுவில் நுழைஞ்சு போன நரி சிங்கத்திட்ட போய் என்ன சொல்லுச்சு தெரியுமா? ராஜாவே ராஜாவே, உங்களுக்கு ஏற்பட்ட இந்த காயம் நல்லதுக்கு தான் அப்படின்னு. இந்த சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒரு விரலை இழந்திருக்கேன், நீ நன்மைக்குன்னு சொல்றியா அப்படின்னு அதை தூக்கி சிறையில் போட்டுருச்சு. சிறையில் இருந்த நரிக்கு ஒரு வேளை தான் சைவ சாப்பாடு கொடுக்கப்பட்டுச்சு. வாயை மூடிட்டு சும்மா இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தது இந்த நரி. அதுக்கப்புறம் சுகமான பின்பு வெளியே போன சிங்கத்தால் பழையபடி நடக்க முடியல, நொண்டி நொண்டி தான் நடந்து போச்சு. அதனால அதை எல்லாரும் நொண்டி ராஜா நொண்டி ராஜான்னு பின்னாடி கேலி செய்ய ஆரம்பித்தாங்க. இதனால சிங்கராஜாவும் சிங்கராணியும் கோவப்பட்டாங்க. குட்டி சிங்கத்துக்கு கூட ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனால் என்ன செய்ய முடியும், எல்லாம் அமைதலாக இருந்தாங்க. சிறையில் போட்டால் எல்லாரையும் தான் போடணுமே அப்படின்னு. ஒரு நாள் ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து இந்த சிங்கம் அதை எளிமையாக பிடிச்சிடலாம் அப்படின்னு ஓடி போச்சு வேகமாக. ஆனால் அது ஒரு பொறி அப்படின்னு அதுக்கு தெரியாமல் அதில் மாட்டிக்கிடுச்சு. அது யார் வச்ச பொறினா அந்த நாட்டு ராஜாவோடைய சேவகர்கள் வச்சாங்க. ஏன்னா அந்த இளவரசி விளையாடுறதுக்கு ஒரு சிங்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த சிங்கத்தை பிடிச்சிட்டு போனால் இளவரசி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு இவங்க கூட்டிகிட்டு போனாங்க அந்த சிங்கத்தை கூண்டில். அங்கே அரண்மனையில் போய் அந்த சிங்கத்தை வெளியே விட்டா அந்த சிங்கம் நொண்டி நொண்டி நடந்துச்சு. அப்போ அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, இந்த சிங்கத்தை இளவரசி விரும்ப மாட்டாங்க, அதனால கொண்டு போய் அதை காட்டில் விட்டுருங்க அப்படின்னு. அதனால திரும்பியும் கொண்டு போய் அந்த சிங்கத்தை பிடிச்ச இடத்துலையே விட்டுட்டாங்க அந்த சேவகர்கள். அந்த சிங்கம் நேராக போய் அந்த நரியை தான் விடுதலை பண்ணுச்சு. அப்போ சொல்லுச்சு, நடந்தது நன்மைக்கு தான் அப்படின்னு. இதே விசுவாசம்தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.